என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அனுகூலம் பண்ணி. மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்திலே ராகு பகவானும் அந்த ராகு பகவானுடைய சாரம் பெற்ற சந்திரனும், ராகு பகவான் இன்றைக்கு உங்களுக்கு லாபத்திலும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் பெரும் எதிர்பார்ப்போடு உங்கள் மேல இருப்பாங்க. ரொம்ப ஹைப்பராகவே அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்கள்ட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ திடீர்னு ஒரு வரன் கூடி வரும், உடனே கல்யாணத்தை முடிக்க முகூர்த்தத்தை எப்போ வச்சுக்கலாம் கேட்பாங்க. அது எதுக்குங்க நிச்சயதார்த்தமெல்லாம் நேரடியாகவே கல்யாணம் வச்சிடலாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க, வேகப்படுத்துவார்கள். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், சுபிட்சம் நிலவும், வருமானம் கூடும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்கள் கணக்கு வழக்குகளில் ரொம்ப சாமர்த்தியமா இன்னைக்கு இருப்பீங்க. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றில் என்ற துணையினார் வள்ளுவர். இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிறருக்கும் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பிறருக்கும் தேவையானவற்றையும் செய்வீங்க. அதே சமயத்தில் கணக்கில் கரெக்டாகவும் இருப்பீங்க. வருமானம் உயர போகிறது, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது, பிஸ்னஸுக்கு தேவையான கடன் உதவியும் கிடைக்க போகிறது. மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயின்னு இருக்கார். ரொம்ப அனுக்கிரகம். ராகு இந்த நாளில் 9ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் 9ஆம் இடம் ராசி திரிகோணஸ்தானங்கள் தொடர்பு பெறுவதனால் இது அற்புதமான நாள். பெரிய முயற்சி ஒன்று பண்ணி அதில் ஜெயிக்க போறீங்க. ஆனால் இதில் மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் இன்னைக்கு ஒரு பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத பலருக்கு நீ குழந்தை பாக்கியம் உண்டு, காதலில் வெற்றி உண்டு, உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டு, உங்கள் பிள்ளைகள் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றியை தரும். சிலருக்கு கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் உடம்புல வந்துட்டு போகும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர பகவான் தான் ராசிநாதன். அந்த சந்திர பகவான் இன்னைக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். இந்த நாளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் இன்னைக்கு கடகராசிக்காரர்கள் பேசக்கூடிய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹைலி சென்சிட்டிவாக இருப்பீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இன்னைக்கு பழகுவீங்க. உங்களுடைய பேச்சில் அந்த உணர்ச்சி வசப்படுதல் தெரியும். ஆனால் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மூன்றாம் நபர்களிடம் பழகுகிற போது சிலர் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்காங்க இருங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எதையாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு திண்டாடக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். சிம்மராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்படக்கூடிய நாள். சிம்மராசிக்காரங்க ரொம்ப யோசிச்சு தான் எல்லாத்திலையும் ஈடுபடுவீங்க. இன்னைக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான், 7ல ராகு. ஆதலினால் காதல் செய்வீர்னார் பாரதியார். இப்போ ஏதோ ஒரு தொடர்புகள் ஏற்படும், காதல் தொடர்புகள், திருமண செய்திகள், இதெல்லாம் தேடி வரக்கூடிய நாள். பெரிய முயற்சி, பிரம்மாண்ட முயற்சியில் இருக்கீங்க. ஒரு பங்குதாரரோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த மாதிரியான ஒரு முயற்சி. ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இது. உங்களுடைய முயற்சி பிரம்மாண்ட முயற்சி வெற்றி பெறப்போகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல தன லாபத்தை தருவார், பிஸ்னஸ் லாபத்தை தருவார். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, இது ஒரு அற்புதமான நாள். தனஸ்தானத்தில் சந்திரன் போயின்னு இருக்கார், லாபாதிபதி. அவரை குரு பார்க்கிறார், நல்ல லாபம். பையனுக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டே இருக்கள், சரியா வரனே அமையலையே அப்படிங்கிறவாளுக்கு இன்னைக்கு நல்ல வரன் கூடி வரும். பாக்கியத்தில் சுக்கிரன், மனைவியாலும் மனைவி வர்க்கத்தாராலும் நமக்கு நன்மைகள் நிகழும் நல்ல நாள். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்த வாழ்க்கை நீ குழந்தை பாக்கியம் கூடி வரும். பிஸ்னஸில் நல்ல லாபம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் உதவினீங்கன்னா தெய்வம் உங்களுக்கு உதவி செய்யும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்கள் எந்த விஷயமா இருந்தாலும் உங்கள் காரியத்தில் கண்ணா இருப்பீங்க. 1000 விஷயத்தில் நீ கான்சென்ட்ரேட் பண்ணலாம். நீங்கள் பிறருக்காக உதவி செய்யலாம், பிற விஷயங்களை கவனிக்கலாம். ஆனாலும் உங்கள் காரியத்தில் இன்னைக்கு ரொம்ப கண்ணா இருப்பீங்க. அலைபேசி வழியாக வரக்கூடிய செய்திகள் நல்ல தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களிலும் இன்னைக்கு ஈடுபாடு கூட இருக்கும். திரைத்துறையை கலைத்துறையை சேர்ந்தவர்கள் தங்கள் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். வியாபாரம், புதிய வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய சிந்தனையும் பெருகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இது ஒரு மகிழ்வான நாள். ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்திருக்கார். 9க்குரியவர் 12 வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சிலருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். வெளிநாட்டில் போய் படிக்கலாம்ங்கிற எண்ணம் மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கும். குரு பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். நிறைய செலவும் இப்போ ஆகும், வருமானமும் வந்துட்டு இருக்கும். உங்கள் பிள்ளைகள் சிலருக்கு இப்போ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். நன்மையான நல்ல நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, ஏதோ ஒரு குழப்பம் மனசுல ஓடிண்டே இருக்கு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு சிந்தனை. இந்த நாளில் காரணம், சந்திர பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் ராகுவின் சாரத்தில் இருக்கார். 10ஆம் இடத்துல சந்திரன் 11க்கு வந்துட்டார் இல்லையா, ராகு சாரத்தில் இருக்கார். ராகு 3ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் முயற்சி வெற்றி பெறப் போகிறது, ஒரு குழப்பம் வேண்டாம். 4ல சனி இருக்காரா, வண்டி வாகனங்களை கொஞ்சம் பார்த்து போகணும். சில பேர் புதுசாக வீடு வாங்க போறாள், அந்த யோகமும் இப்போ இருக்கும். மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் குடும்பத்தில் நடைபெறும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் கல்யாண செய்தி ஒன்று வரப்போகிறது. சரியான வரன் அமையும், அழகான வரன் அமையும், அன்பான வரன் அமையும். புதிய நட்பு ஒன்று உருவாகும். வியாபாரத்தில் புதிய ஒரு கஸ்டமர் கிடைப்பார். உங்கள் வியாபாரத்தில் எல்லாம் விரிவடைய செய்வதற்கு அவருடைய உதவி அமையும். அதே நேரத்தில் சூரிய பகவான் 6ல இருக்கார். அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளை பகச்சுக்க கூடாது. நீங்க சிலருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இப்போ உண்டு. கும்பராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இன்றைக்கு அமையப் போகிறது. 9ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியை அள்ளி தருவார். பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ரொம்ப நாளாக உடம்புல ஒரு வியாதி இருந்தால் அந்த வியாதி குணமாவதற்கு இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். கேஸ்ட்ரோ என்டாலஜிஸ்ட், மகப்பேறு மருத்துவர்கள், குழந்தை நல மருத்துவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எனக்கு சரியாக வேலையே கிடைக்கல சார் அப்படிங்கிற வாழ்க்கை இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். சர்வீஸ் செக்டாரில் இருக்கிற வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தேவையான கடன் உதவி கிடைத்து வாழ்க்கையில் முன்னேறும் நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, இது ஒரு திருப்திகரமான நாளாக உங்களுக்கு அமையறதுக்கு பொறுமை அவசியம். நீங்கள் பயணங்களை அவாய்ட் பண்ணணும், யார்ட்டையும் கோவப்படக்கூடாது. திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு கிடைக்கும். ஆனால் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிற எண்ணம் வைத்து இருப்பவர்கள் இன்னைக்கு மாட்டிக்கொள்வார்கள். இன்னைக்கு போய் துர்க்கையை வழிபட்டால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். எஜுகேஷனில் மாணவர்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. அற்புதமான நாளாக அமையும். பெண்களுக்கு மிக அனுகூலமான நல்ல நாள். அன்பர்களே, மீண்டும் நாளைய பதிவில் சந்திப்போம். சர்வஜன சுகினோ பவ.